அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தினமும் நீங்கள் எழுத வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். சென்ற வாரம் ஆடியோ பதிவிட இயலவில்லை வேலை பளுவின் காரணமாக. அன்பு சொந்தங்களே, மாந்திரிக கலை என்பது மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையில் இருக்கும் நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு இதை தொழிலாக சேவையாக செய்ய விருப்பப்படுறவங்க தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக இருபத்தி ஒரு நாளில் வீட்டிலிருந்தபடியே இந்த கலையை கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை ஓம் குலதெய்வமே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், நல்லது நடக்கும். பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இரண்டு திங்கட்கிழமை ஓம் சிவாய நம என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், தோஷங்கள் விலகும். பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மூணு செவ்வாய்க்கிழமை ஓம் பைரவாய போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், எதிரி தொல்லை நீங்கும். பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை நான்கு புதன்கிழமை ஸ்ரீ ராமஜெயம் என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், செல்வம் சேரும். பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை ஐந்து வியாழக்கிழமை ஓம் குருவே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், தோஷங்கள் விலகும். பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை ஆறு வெள்ளிக்கிழமை ஓம் நாராயணா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை ஏழு சனிக்கிழமை ஓம் ஆஞ்சநேயா போற்றி என்று எழுதுங்கள், பண வரவு அதிகரிக்கும். இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஓம் சிவாய போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், நல்ல செய்தி குடும்பத்திற்கு வந்து சேரும். இந்த மந்திரங்களை பக்தியோடு எழுத வேண்டும், முழு நம்பிக்கையோடு எழுத வேண்டும். தனியாக ஒரு நோட்டில் இந்த மந்திரங்களை தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை, தீய மாந்திரிக பிரச்சனை அல்லது வேறு ஏதும் கெட்ட சக்தியால் பிரச்சனை, கண் திருஷ்டியால் பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் அதர்வண வேத பரிகாரம் செய்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.